ஐயா, உங்களை என்னை கர்த்தர் சொல்றாரு, இந்த பூமியில நீங்களும் நானும் இரவலானவர்கள் தான், இரவலாய் அனுப்பப்பட்டவர்கள் தான், இரவலாய் தரப்பட்டவங்க தான். ஆனா ஒண்ணு மாத்திரம் நிச்சயம், என் மூச்சு காத்து நிற்கும் போது ஒரு சொந்தமான இடத்துக்கு நான் புறப்பட்டு போகிறேன், ஒரு சொந்த வீட்டுக்கு நான் புறப்பட்டு போகிறேன், என் சொந்தக்காரரிடத்தில் நான் புறப்பட்டு. இந்த நம்பிக்கை எத்தனை பேருக்கு இருக்கு? இரவலானது தான், ஆனால் கர்த்தருக்கு சொந்தமான கோடரி. வாசிங்க பார்க்கலாம், அந்த வசனத்துக்கு வேகமாய் கடந்து செல்லலாம். எபேசியருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம்.
அவருக்கு சொந்தமானவர்கள்.
அந்த வார்த்தை அண்டர்லைன் பண்ணுங்க. எவருக்கு சொந்தங்க? நாம அவருக்கு சொந்தம். தங்கச்சி கவனிங்க, நீங்க நானும் யாருக்கு சொந்தம்? அவருக்கு சொந்தம். என்ன அழகா பவுல் எபேசு சபைக்கு எழுதுறார், சபையே இந்த உலகத்துல நீ யாருக்கு சொந்தம் இல்லை, அவருக்கு சொந்தமானவர்கள். அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக ஒரு நாள் மீட்கப்படுவார்கள். என் இயேசு வரும்போது நீங்கள நான் இந்த நிலையற்ற உலகத்தை விட்டு அந்த நிரந்தரமான இடத்திற்கு சொந்தக்காரர்களாய் மாறப்போகிறோம். உனக்கு இங்க இடம் இல்லைன்னு சொல்லலாம், வீடு இல்லைன்னு சொல்லலாம், மதம் மாறிட்ட, அதை மாறிட்ட, இதை மாறிட்ட, உனக்கு இந்த சலுகை இல்லை, அந்த சலுகை இல்லை, அது இல்லை, இது இல்லை, எதை வேணாலும் இந்த உலகம் சொல்லலாம். ஆனா ஒன்று மாத்திரம் நிச்சயம், சபையே உனக்கு ஒரு சொந்தம் இருக்கு. சொந்தமானவர்களுக்குள்ளே மீட்கப்பட போகிறாய். சொந்தமானவர் உன்னை தேடி வரப்போகிறார். சொந்தமானவர் உனக்காய் ஜீவனை தந்திருக்கிறார். சொந்தமானவர் உனக்காய் வந்திருக்கிறார். சொந்தமானவர் உன்னோடு தங்கி இருக்கிறார். சொந்தமானவர் உன்னை தேடி வரப்போகிறார். சொந்தமானவரோடு நாம் பறந்து செல்ல போகிறோம். சொந்தமான வீட்டிற்கு கர்த்தர் நம்மை அழைத்து செல்ல போகிறார். சொந்தம் என்று உம்மை விட
யாரும் இல்ல.
ஏன் அவன் வீட்டை சொல்ல வேண்டியது தானே?
அல்லேலூயா.
எதை வேணாலும் சொல்ல வேண்டியது தானே? எதையும் சொல்ல முடியாது பிரதர், இயேசுவை மட்டும் தான் சொல்ல முடியும். சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள ஓ உம்மை விட யாரும் இல்லை, இயேசுவே சொத்து என்று
சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்ல. சொத்து என்று அள்ளிக்கொள்ள
உம்மை விட ஏதும் இல்லை, இயேசுவே இயேசுவே எல்லாம் இயேசுவே, ஆமென்.
இயேசுவே
ஓ இயேசுவே எல்லாம் இயேசுவே, உம் கிருபையினால் நான் பிழைத்துக் கொண்டேன், உன் பாசத்தினால், ஓ உன் கிருபையினால் நான் பிழைத்துக் கொண்டேன், உன் பாசத்தினால் நான் திகைத்து போனேன், நான் திகைத்து போனேன், நான் திகைத்து போனேன்.
ஆமே. உம் பாசியதினால் நான் திகைத்து போனேன், நான் திகைத்து போனேன்.
இந்த உலகத்தில் உனக்கு எனக்கு ஒரு சொந்தம் இருக்கிறது, ஒரு சொந்த வீடு இருக்கிறது, ஒரு சொந்த அப்பா இருக்கிறாரு, ஒரு சொந்த கூட்டம் இருக்குது ஐயா. அதுதான் பரிசுத்தவான்களின் சர்வ சங்கமாகிய சபை.